Market 2-3 நாளாக விழுந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆனாலும் இன்னும் ஃபர்தராக ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் டெக்னிக்கலாக சொல்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் எல்லா சப்போர்ட் லெவலையும் பிரேக் ஆகி பிரேக் ஆகி கீழே வந்திருக்கு. ஸோ இது ஃபர்தராக கீழே போகுமா, இன்னும் எவ்வளோ கீழே போகும், நான் எஸ்ஐபியை நிறுத்தலாமா, நான் இந்த லெவலில் வாங்கினதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுமா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் யோசனையாக இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், பை ரைட் சிட் டைட் அப்படிங்கிறது தான் நம்முடைய கான்செப்ட். நமக்கு வந்து patience only gives a wealth for a long டேர்மில். Long term investing, value investing, இந்த ரெண்டு தான் தாரக மந்திரம். இந்த மார்க்கெட் இன்னும் ஃபர்தராக கீழே போகுமா, எவ்வளோ போகும் அப்படிங்கிறது யாராலையுமே கணிக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேரியஸ் நெகட்டிவ் ஃபேக்டர் வந்துகிட்டே இருக்குது. பட் கீழே போக போக வேல்யூவேஷன் பெட்டர் ஆகிட்டே இருக்குது. பெரிய குரூப் ஸ்டாக்லாம் 40-50% விழுந்திருக்கு. இதெல்லாம் ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் பார்க்குறோம். இந்த லெவலில் வாங்கலாம், ஹோல்டு பண்ணுங்கள், லாங் டேர்மில் பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வரும்.